காஷ்மீரில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தீவிரவாதிகள் ஆண் பயணிகளின் பேண்டை கழட்டி அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் என சோதித்ததாக வெளியான தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
காஷ்மீரின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக பஹல்காமின் பைசரன் பள்ளத்தாக்கு உள்ளது. இந்த பகுதிக்கு வாகனங்கள் மூலம் போக இயலாது. நடந்து போகலாம் அல்லது குதிரை மூலமாக மட்டுமே போக முடியும். இங்கு கடந்த சில ஆண்டுகளாக அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்கள். இந்நிலையில் நேற்று மாலை பயங்கரவாதிகள் திடீரென அப்பகுதிக்கு உள்ளே புகுந்தனர். பிரபலமான ரிசார்ட் பகுதிக்கு அருகே சுற்றுலா பயணிகளை சரமாரியாக அவர்கள் சுட்டுள்ளனர். இதில் இதுவரை 27 பேர் உயிரிழந்துள்ளனர். 12 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் உயிர் தப்பிய சுற்றுலா பயணிகள் சொல்லும் தகவல்கள் வேதனை அளிக்கின்றன. துப்பாக்கிகளுடன் வந்த பயங்கரவாதிகள் ஆண் சுற்றுலா பயணிகளின் பேண்டை கழற்றி அவர்கள் முஸ்லிம்களா அல்லது வேறு மதத்தினரா என்பதை உறுதிப்படுத்தினார்களாம். அவர்களின் அடையாள அட்டைகளை சரிபார்த்து அதன் பின்னரே துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள் என்று உயிரிழந்தவர்களுடன் இருந்தவர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர். ஆண் பயணிகளையே தீவிரவாதிகள் டார்கெட் செய்து அவர்களை கொடூரமாக தலையில் சுட்டுக் கொன்றுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு இந்தியா முழுவதும் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் இந்த சம்பவத்தை நிகழ்த்தியிருப்பது தெரியவந்துள்ளது. சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட இந்த மோசமான தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றிருக்கிறது.